இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி வந்து ரோட்டில் போயிட்டு இருக்கிறப்ப வெண்ணிலா வந்து வேணுமணிக்கே வழிமறிச்சு, நான் தான் வெண்ணிலா விஜய், நீங்கள் தான் காவேரியா, என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் குறுக்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நீ தான் என்னை வந்து இங்கேருந்து ஹோம்லேருந்து கூப்பிட்டு வந்ததா அப்படி இப்படின்னு ஓவராக பேசுகிறாங்க. எனக்கும் விஜய்க்கும் நாளைக்கு கல்யாணம், என்னுடைய வாழ்க்கையில் குறுக்க வராத, நீ போயிரு அப்படின்றாங்க. உடனே நம்ம காவேரி சொல்கிறாங்க, முடிஞ்சால் நீ என்னென்னமோ பண்ணிக்க, விஜய் என்ன சொல்கிறதோ நீ செய், ஏன் நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நான் பண்ண மாட்டேன், நீ முடிஞ்சதை பண்ணு அப்படின்றாங்க. ஏன்னா காவேரி வந்து இவ்வளோ நேரம் நம்ம விஜய் கூட இருந்து விஜய் வந்து தன்னோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்காக எவ்வளோ ஏங்கி எவ்வளோ பாசத்தில் இருக்காரு, அதனால நம்ம வந்து விஜய் வந்து தன்னை விட்டு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி உறுதியாக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி இங்கே மண்டபத்தில் என்ன செய்றாங்கன்னா பயங்கர ஏற்பாடு தடபுடலாம் நடக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ராகினி தான். ராகினி வந்து இந்த மேக்கப் பண்ணி அது பண்ணி கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணி விஜயும் ஒரு வழியாக இங்கே வர வைக்கிறாங்க. விஜய் இந்த கல்யாண ஏற்பாடெலாம் பார்த்துட்டு செம்மையாக கத்துறாரு, யாரை கேட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்க, என்னுடைய ஒரே ஒரு பொண்டாட்டி காவேரி மட்டும்தான், என் உயிர் இருக்க வரைக்கும் அவள் வயிற்றுல என் குழந்தை வளருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு பசுபதி இதெல்லாம் ட்ராமா, இதெல்லாம் யார்கிட்ட அப்படின்னு யார் சொன்னா ட்ராமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரிப்போர்ட்டையும் காமிக்கிறாங்க. அதுக்கடுத்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.